Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அமாவாசை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த வார்த்தைய நீங்க இப்ப நான் சொல்ற முறைப்படி சொன்னாலே போதும், இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். 100% ரிசல்ட்டை எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுவும் செலவே இல்லாத எளிமையான பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்ல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னைக்கு நமக்கு அமாவாசை. பொதுவா அமாவாசை நாள்னாலே அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் இந்த அமாவாசையோட சேர்ந்து நமக்கு தேவதை நாளும் இருக்கு. தேவதை நாள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வருஷம், தேதி, மாசம் இது மூணுலையும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய அமைப்பைத்தான் நாம தேவதை நாள், மேஜிக் டேன்னு சொல்றோம். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த நாள்ல நமக்கு ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். அந்த வகையில இன்னைக்கு தேதி 6, மாசமும் 6, அடுத்ததா 24வது வருஷம். இந்த 24ல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் சேர்க்கும் போது நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். இங்கேயும் 6ங்கிற சேர்க்கை வருது. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு தமிழ் தேதி 24. இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் சேர்க்கும் போது 6ங்கிற நம்பர் நமக்கு வரும். ஆக மொத்தம் 6 6 6 6ன்னு 4 6 இன்னைக்கு நமக்கு ஒன்னா சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு அடிச்சு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் இருக்கு. அதனால இந்த நாள்ல செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயமா 100% ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நான் உங்களுக்கு பணவசியத்துக்கான பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். பணவசியம்னு சொன்னோன்னா இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சா போதுமா, வேலை செய்ய தேவையில்லையான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. தொடர்ந்து உங்க உழைப்போடையும் முயற்சிகளோடையும் சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில தான் போகும். உழைப்பே இல்லாம முயற்சி செய்யாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்துக்கும் பலன் கண்டிப்பா கிடைக்காது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம்.
பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, தன தானியங்கள் வீட்டுல சேர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், தடைப்பட்ட பணம் வர்றதுக்காகவும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆக மொத்தம் பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும், பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க இன்னைக்கு செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே சொல்ற மாதிரி ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா எந்த விதமான டென்ஷனும் இல்லாம இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. அப்பதான் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டே கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யலாம், உங்களுக்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை திரும்பி திரும்பி செய்யணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஒரே ஒரு முறை செஞ்சாலே போதும், அதுவே உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி முகம் கை காலை கழுவிட்டு அமைதியான மனநிலையில உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிட்டதா உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. யாருக்காக இந்த பரிகாரம் செய்யறீங்களோ அவங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிட்டதா நினைச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை ஒரு முறை அந்த பேப்பர்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. சிஜில் சிம்பல்னா என்னன்னு நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வலது பக்க மூலையில இந்த மாதிரியான சிம்பல் எல்லாமே ஸ்டோர் ஆகும். வலது பக்க மூலையில பதியக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆழ் மனசுல உடனடியா ரெஜிஸ்டர் ஆகும். நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில மற்ற தாந்திரிக பரிகாரங்களை காட்டிலும் இந்த சிஜில் சிம்பல் நமக்கு உடனடியா ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம சேனல்ல தொடர்ந்து நிறைய சிஜில் சிம்பலை பத்தி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிட்டதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை ஒரு முறை வரைஞ்சிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ 6 முறை 6 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க.
அந்த அஃபர்மேஷன் இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். I am connected to the endless abundance of the universe. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am connected to the endless abundance of the universe. இந்த அஃபர்மேஷன் ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த அஃபர்மேஷன் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா எனக்கே இந்த அஃபர்மேஷன்ஸ் பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதனாலதான் இப்ப திரும்பியும் இந்த அஃபர்மேஷன்ஸை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்போ சிஜில் சிம்பலை ஒரு முறை பேப்பர்ல வரைஞ்சிட்டு இந்த அஃபர்மேஷனை 6 முறை நீங்க சொல்லணும். இந்த மாதிரி சிஜில் சிம்பலை 6 முறை நீங்க வரையணும். 6 டைம்ஸ் சிஜில் சிம்பல் வரையணும். ஒவ்வொரு தடவை சிஜில் சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமாவும் இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க 6 முறை சொல்லணும். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு முறை சிம்பலை வரைஞ்சிட்டு 6 முறை நீங்க அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. திரும்பி ரெண்டாவது முறை சிம்பல் வரைஞ்சிட்டு அடுத்த 6 முறை இந்த அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. இந்த மாதிரி 6 முறை சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்படி சிஜில் சிம்பல் வரைஞ்சிட்டு இந்த வார்த்தைய சொன்னதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க உள்ளங்கைக்கு நடுவுல 2 கைக்கும் நடுவுல வச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லுங்க. உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்தி கொடுத்ததுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றிய சொல்லுங்க. 3 டைம்ஸ் thank you universe, அப்படி இல்லைன்னா நன்றி பிரபஞ்சமே, பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். இந்த மாதிரி உங்களுக்கு எது சரியா படுதோ அந்த விதத்துல நன்றிய இந்த பிரபஞ்சத்துக்கு சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை நீங்க ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. அது பூஜை அறையிலையும் நீங்க வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பீரோல, பணம் வைக்கக்கூடிய இடத்துல, உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல, கிச்சன் கபோர்ட்ல, அதே மாதிரி உங்க பர்ஸ்ல, இப்படி எங்க வேணாலும் வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுருங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமா நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்களே கண்கூடா பாப்பீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.